அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பழமொழி 400ல இருந்து ஒரு பாடல் பார்க்க போறோம். இந்த பழமொழி 400 அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு நூல். இந்த நூலை எழுதிய ஆசிரியர் முன்றுறை அரையனார். ஒரு பாடல் பார்த்துருவோம். அந்த பாடலுக்கான பொருளையும் நாம சேர்த்து பார்த்துடலாம். தம் நடை நோக்கார் தமர் வந்தவாறு அறியார் செந்நடை சேராச் சிறியார் போல் ஆகாது நின்னடை யானே நட அத்தா நின்னடை நின்னென்று அருகிற்பால் இல். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, ஒரு தலைவனை அழைத்து அவங்கிட்ட பேசுறது போல இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. தலைவன்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைவனே, நீ உன்னுடைய நிலைப்பாட்டை உன்னைய வந்து முழுமையா புரிஞ்சுக்கணும், உன்னைய முழுமையா நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தம் நடை நோக்கார், தலைவன் வந்து எப்படி இருக்கான், அந்த தலைவன் தன்னை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் இருப்பதாக சுட்டி காட்டுறாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்க, தம் நடை நோக்கார், அவன் முழுமையாக தன்னை பத்தியே தெரிஞ்சுக்காம இருக்கான். தமர் வந்தவாறு அறியார், அவன் அவனை பத்தியும் முழுமையா தெரிஞ்சுக்கல. அதே நேரத்துல தமர் வந்தவாறு, தமர்னா சுற்றத்தார், அவனுடைய சுற்றத்தாரை பத்தியும் அவன் முழுமையா தெரிஞ்சுக்கல. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, செந்நடை அப்படின்னா ஒழுக்க நெறி, அந்த வாழ்க்கை முறை இருக்கு இல்லையா, இப்படிதான் வாழணும்னு ஒரு ஒழுக்க விதிமுறைகள் இருக்கு இல்லையா, அதுபடி அவன் வாழணும். அப்போ ஒழுக்க நெறிமுறைகளை அவன் தெரிஞ்சுக்கணும், அதையும் அவன் தெரிஞ்சுக்காம இருக்கான். அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, சிறியார் போல் ஆகாது, சின்ன பிள்ளைங்களை போல நடந்துக்காம நின்னடை யானே நட அத்தா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, நீ சின்ன பிள்ளைங்களை போல இல்லாம நீ உன்னுடைய உயர்ந்த குடியில பிறந்திருக்க இல்லையா, அந்த குடியினுடைய ஒழுக்க விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நடந்து கொள் அப்படின்னு சொல்றாங்க. நின் நடை நின் இன்றி அருகிற்பால் இல். ஏன் இப்படி சொல்றாங்க, உன்னுடைய பாரம்பரியப்படி உன்னுடைய குல வழக்கப்படி நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நின் நடை உன்னுடைய வாழ்க்கை முறைகளை யாரும் அறிய மாட்டாங்க. நின்னென்று அருகிற்பால் இல், உன்னை தவிர உன்னை முழுமையாக அறிந்தவர் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அதனால நீ உன்னை முழுமையா தெரிந்து கொண்டு, உன்னுடைய சுற்றத்தாரை முழுமையாக தெரிந்து கொண்டு, உன்னுடைய நல்ல ஒழுக்க நெறிகளையும் அறிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள் அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. வேறொரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.